கருகிய கன்று வரி செவி கண்கள் கயல் நிகரென்று துதி பேசி கலை சுரலொன்று மிடைப்படுகின்ற கடிவிடமுண்ட பல நாளும் விருகுரு சண்ட வினையுடல் கொண்டு விதி வழி நின்று தளராதே விரை கமல் தொங்கல் மருவிய துங்க விதபதமென்று பெறுவேனோ. முருக கடம்ப குரமகள் பங்க முறையென அண்டர் முறை பேச முதுதிரை ஒன்ற வருதிரள் வஞ்ச முரணசுர் வென்ற வடிவேலா. பரிமள இன்ப மரகத துங்க பகடித வென்றி மயில் வீரா பரிதலை கொண்டர் கழு நிறை கண்டு பழனியில் அமர்ந்த பெருமாளே, பழனியில் அமர்ந்த பெருமாளே, பழனியில் அமர்ந்த பெருமாளே.